வடக்கு ரயில் மார்க்கத்தில் உள்ள நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வசதிகள் வேண்டும், அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு, பொறுப்பானவர்களுக்கு விசேட உத்தரவு என்பதான ஒரு செய்தியினை வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு ரயில் மார்க்கத்தில் மாஹோவுக்கும் வவுனியாவுக்கும் இடையே அமைந்திருக்கின்ற அனைத்து ரயில் நிலையங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அணுகல் வசதிகளை வழங்குமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அமைச்சின் செயலாளர் மற்றும் ரயில்வே பொது முகாமையாளர் ஆகியோருக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் இவ்வாறான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. வடக்கு ரயில் மார்க்கத்தின் மாஹோவிலிருந்து வவுனியா வரையிலான ரயில் நிலையங்கள் மாற்றுத்திறனாளிகள் அந்த ரயில் நிலையங்கள் அணுக வசதிகளை வழங்காமல் செயற்படுவதாகவும் புதுப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய கடனுதவியின் கீழ் வடக்கு ரயில் மார்க்கம் நவீனமயப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு அமைய அந்த நிலையங்கள் தரமற்ற முறையில் புதுப்பிக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டி மாற்றுத்திறனாளி பெண்கள் சங்கத்தால் இவ்வகையான ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் இது குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கில் தீர்ப்பளித்த அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி கலாநிதி நலிந்த ஹேவாவசம் நேற்று இந்த வரலாற்று உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளி பெண்கள் சங்கத்தினுடைய தலைவர் என் டி கமலாவதி இந்த வழக்கை அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் மனுதாரர் சார்பாக பார்வையற்ற சட்டத்தரணியான இசுரு மகேஷ் பண்டித பிரதான சட்டத்தரணிகளில் ஒருவராக ஆஜரானமை இந்த வழக்கினுடைய விசேட ஒரு அம்சமாக பார்க்கப்பட்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் இலக்க மாற்றுத்திறனாளிகள் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டதன்படி இந்த வழக்கின் பிரதிவாதிகள் மனுதாரர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை மீறியுள்ளதாக மேல் நீதிமன்ற நீதிபதி கலாநிதி நலிந்த ஹேவாவசம் தீர்ப்பளித்திருக்கிறார். அதன்படி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அமைச்சின் செயலாளர் மற்றும் ரயில்வே பொது முகாமையாளர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் இந்த வழக்கில் மாற்றுத்திறனாளி மனுதாரருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி கட்டளையிட்டிருக்கிறார். இதனை விடவும் மஹோவுக்கும் வவுனியாவுக்கும் இடையிலான ரயில் நிலையங்கள் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டின் முதலாம் இலக்க சட்ட விதிகளின்படி நவீனமயமாக்க வேண்டும் என்றும் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்ட நீதிபதி ரயில்வே திணைக்களத்தினுடைய வருடாந்த ஒதுக்கீட்டில் இந்த நவீனமயமாக்கல் பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படல் வேண்டும் என்பதான உத்தரவினையும் பிறப்பித்திருக்கிறார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர், அமைச்சின் செயலாளர் மற்றும் ரயில்வே பொது முகாமையாளர் மற்றும் பிரதிவாதிகளுடன் கலந்துரையாடி இந்த நவீனமயமாக்கல் பணிகள் தொடர்பான செயற்திட்டத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் சட்டமாதிபருக்கு உத்தரவிட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி ஹேவாவசம் இந்த நவீனமயப்படுத்தல் பணிகள் முடியும் வரை இந்த வழக்கு அந்த பணிகளின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்ய அவ்வப்போது அழைக்கப்படும் எனவும் முடியுறுத்தப்பட மாட்டாது என்பதான ஒரு அறிவிப்பினையும் விடுத்திருக்கிறார். மாற்றுத்திறனாளி பெண்கள் சங்கத்தினுடைய தலைவி என் டி கமலாவதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சின் செயலாளர், ரயில்வேயின் பொது முகாமையாளர், வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் பகுதிக்கு பொறுப்பான பொறியியல் கண்காணிப்பாளர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை தாக்கல் செய்த மனுதாரரின் சட்டத்தரணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் இலக்க மாற்றுத்திறனாளிகள் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் பிரிவு இருபத்தைந்தின் கீழ் அதிவிசட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதலாம் இலக்க அணுகலை பின்பற்றாமல் இந்திய கடன் திட்டத்தின் கீழ் மகவுக்கும் அனுராதபுரவுக்கும் இடையிலான ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் போது அந்த ரயில் நிலையங்கள் உருவாக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் இலக்க மாற்றுத்திறனாளிகள் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் பிரிவுகள் இருபத்தி நான்கில் ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு மூன்றின் கீழ் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மீறப்படுமானால் அது குறித்து தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை விசாரிக்க தீர்ப்பளிக்க மாகாண மேல் நீதிமன்றத்திற்கு நீதிமன்றம் அதிகாரம் உள்ளதாகவும் அந்த நீதிமன்ற அதிகாரமானது நியாயமானதாக மற்றும் சமனான தீர்வுகள் மற்றும் நிவாரணங்களை வழங்குவதற்கான அதிகாரத்தையும் உள்ளடக்கியுள்ளதாகவும் மனுதாரரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த சட்டவாதங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சட்டத்தரணி அமந்தா கல்ப்ஷாகவின் ஆலோசனையின் பேரில் மனுதாரருக்கு சட்டத்தரணிகளான இசுரு மகேஷ் பண்டித மற்றும் தனுக்க குமாரவடு ஆகியோர் ஆஜராகியிருந்தார்கள். எனினும் குறித்த மனுவை விசாரிக்க அனுராதபுரம் மேல் நீதிமன்றக்கு நீதிமன்றம் அதிகாரம் இல்லை என பிரதிவாதிகளுக்கு ஆஜரான அரசு சட்டத்தரணி சந்துனி மாலவகே முன்வைத்த வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்துதான் இவ்வகையான ஒரு தீர்ப்பினை வழங்கியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக, பொதுமக்கள் சார்ந்த ஒரு தீர்ப்பாக இந்த விடயம் நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்த ஒரு விடயமாக இருந்தது.